மழை பெய்யும் போது மழையோட சில பாடல்களை கேட்கும்போது தனி ஃபீலை தரும். அப்படி தமிழ் சினிமால மழைக்காக போட்ட சாங்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு மூவிக்காக ஏஆர் ரகுமான் போட்ட இந்த பியூட்டிஃபுல்லான சாங்.
விண்மேகம் முட்ட முட்ட பொன் மின்னல் வெட்ட வெட்ட.
குஷி மூவிக்காக தேவா போட்ட இந்த அமேசிங்கான சாங்.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது.
மலை மூவிக்காக டிஎஸ்பி போட்ட இந்த கியூட்டான சாங்.
விண்ணோடு மேளச்சத்தம் என்ன?
கருத்தம்மா மூவிக்காக ஏஆர் ரகுமான் போட்ட இந்த பெஸ்டான சாங்.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது.
ஆதி மூவிக்காக வித்யாசாகர் போட்ட இந்த சூப்பரான சாங்.
என்னை கொஞ்ச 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 வா.
செந்தமிழ் பாட்டு மூவிக்காக இளையராஜா போட்ட இந்த பியூட்டிஃபுல்லான சாங்.
சின்ன சின்ன தூறல் என்ன?
மௌனராக மூவிக்காக இளையராஜா போட்ட இந்த பெஸ்டான சாங்.
ஓஹோ, மேகம் வந்ததோ.
பையா மூவிக்காக யுவன் சங்கர் ராஜா போட்ட அமேசிங்கான சாங்.
அடடா மழடா அட மழடா.
உங்களோட ஃபேவரட் சாங்கை கமெண்ட்ல சொல்லுங்க.